நான் வந்து சொந்த வீடு வந்து நான் ஆசைப்படவே இல்லை. ஏன்னா நம்மளுக்கு Murugan இருக்கிற இடம் தான் வீடே. அது வந்து அந்த ஒரு பாண்டிங்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வரும். இப்போ எங்கள் அம்மாக்கெல்லாம் ஒரு ஆசை என்னென்னா, ரொம்ப ஒரு அட்வான்ஸான ஒரு வீட்டில் இருக்கணும், அப்பார்ட்மெண்ட் மாதிரி நம்ம ஒரு லக்ஸுரியான ஒரு இடத்துல இருக்கணும்னு ஆசை. அது அவங்களுக்கு அவங்களோட ஆசை. இந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஆசை, வீடு வாங்கணும், ஒரு பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், ஒரு வில்லா வாங்கணும், ஒரு ரெசார்ட்டில் நம்ம போய் வந்து ரெசார்ட் மாதிரி ஒரு பங்களா டைப்பில் ஒரு வீட்டில் இருக்கணும் அப்படின்றது பொதுவான ஆசை. இதில் கொஞ்சம் நீங்கள் பொருளாதார ரீதியாக கம்மியாக இருக்கிறவங்களுக்கு எப்படி இருந்தாலும் நம்ம பேரில் ஒரு இடம் இருக்கணும், பட்டாவோட ஒரு இடம் வாங்கணும், ஒரு சொந்த இடம் இருந்தால் அதில் நம்ம ஒரு சொந்த வீடு கட்டி நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட அப்பா அம்மா பேரோ இல்லை நம்ம கும்புற முருகர் பேரை வச்சு இந்த இவர்கள் வாழும் இல்லம் முருகர் இல்லம் அப்படின்லாம் சொல்லணும் ஒரு கனவு இருக்கும். அதுக்கும் பாருங்கள், முருகப்பெருமான் கலியுகத்தில் இப்படிலாம் மக்கள் விரும்புவாங்கன்னு சொல்லி சொந்த வீடு மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து உலகத்திலே வந்து முருகர் மனசில் நம்ம இடம் பிடிக்கிறது தான் பெரிய விஷயம். அதுக்கு முன்னாடி இந்த கலியுகத்தில் நிறைய பேருக்கு மனசில் வந்து என்னென்னா, நம்ம வீடு வாங்கணும் இடம் வாங்கணும், அதுக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அந்த பாடல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.